அருமைமிகு எங்க முதல்வர் அவர்கள், எங்க அண்ணாமலை மாநில தலைவர் மேல நீங்க வழக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, தயவு செஞ்சு கொடுங்க
இல்ல, அவர் கொடுத்துட்டாரு. அடுத்த கட்ட நடவடிக்கை திமுக
சார், தயவு செஞ்சு கொடுங்க சார். அடுத்த வாரம் நீங்க ஏற்கனவே கொடுத்த வழக்குகளை நாங்களாம் இன்னைக்கு வரைக்கும் சைதாப்பேட்டைக்கு அட்டன் பண்ணிட்டு இருக்கோம் சார். இன்னும் இதுல நீங்க வரணும் சார் எதிரியே. ஏன் உங்க மருமக கிருத்திகா மங்கைக்கு போஸ்ட் கொடுத்தா நாங்க கேட்போம்ல. வர்றவன் நல்லவனா கெட்டவனா குற்றவாளியா, முதலமைச்சரோட ஒரு தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டு குற்ற செயலில் ஈடுபடுறவனா, அப்படி இருந்தா அவனெல்லாம் தவிர்த்துட்டு நல்லவங்களை உள்ள அனுப்புன்னு தானங்க உங்க சிஎம் செக்ரட்டரியில இருந்து அத்தனை பேருமே வேலை செய்யறாங்க. இப்ப சிஎம் இவரும் காமராஜர் மாதிரி நடு ரோட்ல அப்படியே இறங்கி நடந்து போய் தோல் மேல கை போட்டு எடுத்த போட்டோ இல்ல, சிஎம் கேபினுக்குள்ள எடுத்த போட்டோ, பக்கத்துல அமீர் பக்காவா தோல் கொடுத்து இன்ட்ரடியூஸ் பண்ற போட்டோ. அப்ப சிஎம்க்கு தெரியாதா? எவன் செக்க நீட்டினாலும் காசு நீட்டினாலும் வாங்கிடுவாரா உங்க சிஎம்? சினிமாவில ப்ரொடக்ஷன் பண்ணுவீங்க, போட்டோ எடுத்துக்குவீங்க, டொனேஷன் வாங்குவீங்க, உங்க ட்விட்டை டெலீட் பண்ணுவீங்க. இதுக்கெல்லாம் யார் சார் பொதுமக்கள் மத்தியில பதில் சொல்ல வேண்டியது? நீங்க தானே. அதைத்தான் ஒரு அரசியல் கட்சி தலைவர் எங்க தலைவர் கேட்கிறாரு. நீ பதில் சொல்ற பொறுப்பு இருக்கு, மடியில கணம் இல்லைன்னா நீ வெளியில வந்து சொல்லு. உங்க டிஜிபி வந்து சொல்லிட்டாரு இல்ல, உதயநிதி கூட போட்டோ எடுத்துக்கிட்டு உங்க மங்கை ப்ரொடக்ஷன்ல இருக்கக்கூடிய கிருத்திகாக்கா கூட போட்டோ எடுத்ததை தான் நாங்க கேட்டுட்டு இருக்கோம்.
போட்டோ எடுத்ததெல்லாம் ஒரு குற்றமா வச்சுட்டு நம்ம பேசணும்னா நம்ம எல்லாரையும் தான் பேச வேண்டியதா இருக்கும்.
ஒன்றும் இல்லை சார், போட்டோவை வச்சுக்கிட்டு தான் சார் இங்க அரசியலே நடக்குது. எந்தெந்த போட்டோலாம் இந்த பாக்கெட்ல கலர் கலரா இருக்குதோ அந்த போட்டோவுக்கு மரியாதைக்கு தான் சார் இங்க கதவே திறக்குது அரசியல். வெறும் உங்க போட்டோவை வச்சுக்கிட்டே அரசியல் பண்றவன் உங்க கூட போட்டோ எடுத்து வச்சுட்டா என்ன அரசியல் பண்ணுவான்? எல்டிட வச்சுதான் அருண் இன்ஜினியரிங் காலேஜுக்கு பர்மிஷன் வாங்கல, வந்து சொல்லுங்க என்ன சொல்லிருக்கீங்க ஹைகோர்ட்ல? சார் நாங்க தெரியாம வாங்கிட்டோம், இப்ப நாங்க திருப்பி கொடுத்துறோம். எப்படா திருப்பி கொடுப்பு? எப்படிங்க திருப்பி கொடுக்க முடியும்? உனக்கு சொந்தமா இருந்தா தான் நீ கொடுக்க முடியும் யாருக்குமே. நீ வாங்கினதே போர் டுவெண்ட்டில, அயோக்கியத்தனத்துல, திருட்டுத்தனத்துல, மோசடித்தனத்துல. ஆனா இன்னைக்கு நீ எப்படி அது உனக்கு உரிமை உள்ள மாதிரி நான் திருப்பி கொடுத்துறேன்? நான் காதால கேட்ட வரைக்கும் டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்டாரை மிரட்டி மூணு நாள் சித்திரவதை பண்ணி அதை ரீச் பண்ணியிருக்காரு ஏவாவேலு.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தடம் புதிது நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக ஆன்மீகம் மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவின் துணைத் தலைவர் மற்றும் மத்திய அரசு வழக்கறிஞர் திரு டி எஸ் சங்கர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் மே ஸ்டாலின் வந்து உங்க மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் மீது வந்து ஒரு டிஃபமேஷன் கேஸு ஃபைல் பண்ணியிருக்காரு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அந்த போதை கடத்தல் சம்பந்தமா வந்து மாநில தலைவர் அண்ணாமலை திமுக தலைமையை வந்து தொடர்பு படுத்தி பேசுறாரு. எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாம வந்து அண்ணாமலை அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாருன்றாங்க.
அன்னைய முதல்வர் அவர்களே, எந்த அடிப்படை ஆதாரத்தை வச்சு பாஜக காரங்க மேல எல்லாம் நீங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சீங்க, கோவில் நிலத்தை ஆக்கிரமிச்சிருக்காங்க, ஏன் மேலேயே வச்சீங்க?
அம்மணியம்மன் மடத்துக்கு ஐம்பது கோடி ரூபாய் சொத்தை பாஜக நிர்வாகி ஆக்கிரமிச்சு வச்சதை மீட்டோன்னு. இன்னைக்கு உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு? தலைமை நீதியரசர் பெஞ்சு, அது அறக்கட்டளை சொத்து, கோவில் சொத்துவே இல்லை, அதை நீங்க கட்டி கொடுக்கணும்ன்ற உத்தரவை நாங்க வாங்கியிருக்கோம். இப்போ உங்க பொய் பிரச்சாரம் எங்க போச்சு? எத்தனை முறை சேகர் பாபு அதே அம்மணியம்மன் மடத்து உள்ள வந்து இதை கார் பார்க்கிங்கா கட்டிடணும், இதை ஏவாவேலுக்கு பார்வையிடுறதுக்காக அவரை கூட்டிட்டு வந்து அது என்னென்ன படைபலத்தோட உள்ள வந்தீங்க
ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட சேகர்பாபு சொல்லியிருந்தாரு, நேரடியாக அதில் பாஜக நிர்வாகியும் சம்மந்தப்பட்டிருக்காரு அம்மணி அம்மன் கோயில் விஷயத்துல.
சார்? அவர் நீங்க சொல்றதை கேட்டீங்கன்னா இந்த தம்புச்செட்டி சீட்ல ஒரு பேட்டி கொடுத்துருப்பார் ஆறாம் தேதி,
ஆமாம்,
பக்கத்துல தயாநிதி மாறனை வச்சுக்கிட்டு.
தயாநிதி மாறன் இருந்தாங்க, மேயர் பிரியா அம்மா அவர்கள் இருந்தாங்க.
நான் கேட்குறேன் அண்ணன் சேகர் பாபு அண்ணன், ஒரு நீதிமன்ற தீர்ப்பை திருத்தி நேரெதிரா ஒரு அமைச்சர் பதில் கூறினாரு அப்படின்னா அது இந்த வழக்கு தான். அம்மணியம்மன் மடம் தனியார் அறக்கட்டளைக்கு சொந்தமானது, அதை கோவில் சொத்துன்னு சொன்னதை நான் ஏத்துக்க முடியாது, அதை இடிச்சதையும் நாங்க ஏத்துக்க முடியாது, அதை உடனடியா கட்டி கொடுக்கணும்னு ரெண்டு அட்வொகேட் ஜெனரல் முன்னால் இன்னால் ரெண்டு அட்வொகேட் ஜெனரல் என் முன்னாடி இருக்கீங்கன்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட்டை சொல்றார் நீதியரசர், அதுவும் தலைமை நீதியரசர். ஆனா மறுநாள் பத்திரிகையாளரை சந்திக்கும் போது எங்க சேகர் பாபு மந்திரி என்ன சொல்றாரு? எங்க இந்து சமய அறநிலையத்துறையோட ஒப்படைக்க சொல்லி மனுவை தள்ளுபடி செய்தது உயர்நீதிமன்றம்னு சொல்றாரு.
தள்ளுபடி
இதை விட கேவலம், இதை விட ஒரு முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கக்கூடிய ஒரு தரங்கெட்ட திமுகவுடைய செயல் வேற எதுவா இருக்கும்? ஏன்னா உங்க வழக்கறிஞர்லயே உச்சபட்சம் அட்வொகேட் ஜெனரல் நடக்கிறது உயர் நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அமர்வு, நீதியரசர் பரத சக்கரவர்த்தியும் கங்காபூர்வாலா ஜட்ஜ்மெண்ட்ல நடக்குது.
தலைமை நீதி
நீங்க என்ன சொல்றீங்க? என்ன தீர்ப்பு அந்த நீதியரசர்கள் கொடுத்தாங்களோ அதுக்கு அப்படியே நேரா. ஆனா கோர்ட்ல என்ன சொன்னாங்க தெரியுமா? அட்வொகேட் ஜெனரல் ராமன் வந்து சொல்றாரு, அது ட்ரஸ்ட் சொத்துன்றதுல எங்களுக்கு மாற்று கருத்தே கிடையாதுங்க, எங்க கிட்ட இப்ப அந்த சொத்து இல்லைங்க, இடிக்கணும்னு கூப்பிட்டாங்க, நாங்க போய் இடிச்சுட்டு வந்துட்டோம், ஆக்கிரமிப்புன்னு சொன்னாங்க, நாங்க இடிச்சுட்டு வந்துட்டோம். நான் கேட்கிற ஆக்கிரமிப்புன்னு உங்ககிட்ட சொன்னது யாரா? இப்ப அது ட்ரஸ்ட் சொத்துன்னு ஆகி போச்சு இல்ல
இல்லை, ஆக்கிரமிப்புன்னு சொல்லியிருக்காங்களா, அதெல்லாம் ஆராய்ஞ்சிருக்கணும்ல அரசு.
சார்? அதைத்தான் சார் நான் கேட்கிறேன். ஆக்கிரமிப்புன்னு சொன்னாங்களே, யார் சொன்னது உங்ககிட்ட? அட்வொகேட் ஜெனரல் கேட்டு சொல்லுங்க. ட்ரஸ்டிங்க சொன்னாங்களா? நாங்க சொன்ன ஆக்கிரமிப்புன்னு யாரு? அந்த ஏரியாவில அந்த இடத்தை முப்பது வருஷமா அந்த இடத்தை கேஸ் நடத்தி மீட்கும் போது வாட்ச்மேன் அந்த இடத்தை கிரைய வாங்கின திமுகவுடைய சேர்மனுடைய தம்பி பேர்ல வாங்கின கிரையத்தை தான் நாங்க ஆக்கிரமிப்புன்னு சொன்னோம். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக கார்த்தி வேல்மாறன் நகர செயலாளர்ன்றவர் பேர்ல எஃப்ஐஆர் விழுந்திருக்கு, அந்த இடத்தை ஆக்கிரமிக்க உள்ள வந்தார் முப்பது பேரோடன்னு.
இப்ப புரியுதுங்களா அது இன்டென்ஷன் என்னன்னு?
சரி, இப்போ உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, யாருடைய உத்தரவின் பேர்ல அந்த அம்மணியம்மன் மடத்தை வந்து இடிச்சாங்க?
இணை ஆணையர் தகுதியில ஒரு டெப்டி கமிஷனர், அதான் இணை ஆணையர் ஆகாத முன்னாடியே இருக்கிற ஒரு குமரேசனை ப்ரொமோட் பண்ணி மார்ச் மாசம் பதினஞ்சாம் தேதி உத்தரவு போடுறாங்கன்னா மார்ச் மாசம் மூணாம் தேதி தான் அவர் உள்ளே வரார் கோவிலுக்குள்ள.
இல்ல, அவருக்கு பின்னாடி யாராச்சும் அரசியல் பின்புலங்கள் இருக்கும்.
வேற யார் இருக்க முடியும்? திருவண்ணாமலையெல்லாம் உங்க மாதிரி நல்ல மனசுக்கு அண்ணாமலையார் நினைப்பு வரும். எங்க முதலமைச்சர் மாதிரி இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கெல்லாம் ஒரே ஒரு முகம்தான் முன்னாடி வரும்,
யாரு?
எங்க ஏவா வேலு அண்ணன். ஏவா வேலு அண்ணனை தாண்டி அங்க பத்திரிகை சுதந்திரம் கூட ஈடுபடலை. எந்த பத்திரிகையும் அங்க நிம்மதியாவோ தன்னிச்சையாவோ செய்தி கூட வெளியிட முடியல. ஏன்? லட்சக்கணக்கில் விளம்பரம். அது நின்று போச்சுன்னா வேலை செய்யறவங்களுக்கு வேலை இல்லை. ஆனா நீதித்துறையை காப்பாத்துற மாதிரி பத்திரிகை துறை காப்பாத்துற ஒன்று ரெண்டு பேர் நல்லவங்க இருக்கத்தான் செய்யறாங்க. மக்கள்கிட்ட பணத்துக்காக வாழாம எப்படி காமராஜன் கக்கன் மாதிரி அரசியல் உதாரணங்களுக்கு இருக்கோ அந்த மாதிரி பத்திரிகை துறையிலையும் பத்திரிகை தர்மத்துக்காகவே வாழக்கூடிய ஒன்று ரெண்டு ஜீவன்கள் இருக்கிறதுனாலதான் ஒன்று ரெண்டு விஷயமாவது வெளியே வருது. அப்போ இந்த ஆள் எந்த அளவுக்கு கோல் வச்சிருப்பார் பாருங்க. ஏன் தான் மொல்ல மாதிரி முடிச்ச விக்கித்தனத்தை எல்லாம் வெளி உலகத்துக்கு வந்துடாமலேயே தடுக்கணும்னா வர வைக்கக்கூடியவங்க அத்தனை பேரையும் தான் வாயில போட்டுக்கணும். அது அரசு அதிகாரியா இருந்தாலும் சரி, கலெக்டரா இருந்தாலும் சரி, பத்திரிகையாளரா இருந்தாலும் சரி, அரசா இருந்தாலும் சரி, எதிர்கட்சி தலை எதிர்கட்சியா இருந்தாலும் சரி. இப்ப நம்மள மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் வாயை திறக்கிறான்னா, இப்ப நான் சொன்னேன் இல்லையா, ஒன்னு ரெண்டு அத்தி புத்த மாதிரி அந்த லிஸ்ட்ல இப்ப நம்மளையும் கடவுள் வச்சுட்டான். இல்லைன்னா எப்படி அவன் தொண்ணூத்தி மூணுல ஏரியும் குளத்தையும் ட்ரஸ்ட் பேர்ல கரையை வாங்கி அது மூலயமா காலேஜ் அட்மிஷன் எலிஜிபிலிட்டி வாங்கி இருப்பான்றத வெளி உலகத்துக்கு கொண்டே வந்திருக்க முடியாது. இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிற நமது அருமைமிகு எங்க முதல்வர் அவர்கள் எங்க அண்ணாமலை மாநில தலைவர் மேல நீங்க வழக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, தயவு செஞ்சு கொடுங்க
இல்ல, அவர் கொடுத்துட்டாரு. அடுத்த கட்ட நடவடிக்கை திமுக.
சார், தயவு செஞ்சு கொடுங்க சார். அடுத்த வாரம் நீங்க ஏற்கனவே கொடுத்த வழக்குகளை நாங்களாம் இன்னைக்கு வரைக்கும் சைதாப்பேட்டைக்கு அட்டன் பண்ணிட்டு இருக்கோம் சார். இன்னும் இதுல நீங்க வரணும் சார் எதிரியே. ஏன் உங்க மருமக கிருத்திகா மங்கைக்கு போஸ்ட் கொடுத்தா நாங்க கேட்போம்ல? ஏன் உங்க உதயநிதி மாப்பிள்ளை மாதிரி தோல் மேல கை போட்டா நாங்க கேட்போம்ல?
இல்ல, அவர் அமைச்சரா இருக்காரு, கட்சியில இருக்க இல்ல அமைச்சரா இருக்காரு, கட்சியில இருக்கிற நிர்வாகி வந்து சந்திக்கிறதுல என்ன தப்பு?
நீங்க ஏன் சார் அவர்கிட்ட புக்கு வாங்குறீங்க?
உங்க மாநில தலைவர் அண்ணாமலையே வந்து பல தலைவர்களை வந்து
அத சார் நீங்க அமைச்சர் முதலமைச்சரா கூட இருங்க சார், ஐபிஆர் கிட்ட சார் இருக்கு, உங்களுடைய இன்டெலிஜென்ட் பீரோ இருக்குல்ல சார், எதுக்கு சார் ஒரு சிஎம் அப்பாயின்மெண்ட் பார்த்துட்டு கேட்டுட்டு நாங்கள் வெயிட் பண்ணி கிடக்குறோம்? வர்றவன் நல்லவனா கெட்டவனா குற்றவாளியா, முதலமைச்சரோட ஒரு தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டு குற்ற செயலில் ஈடுபடுறவனா, அப்படி இருந்தா அவனெல்லாம் தவிர்த்துட்டு நல்லவங்களை உள்ள அனுப்புன்னு தானங்க உங்க சிஎம் செக்ரட்டரியில இருந்து அத்தனை பேருமே வேலை செய்யறாங்க. இப்ப சிஎம் இவரும் காமராஜர் மாதிரி நடு ரோட்ல அப்படியே இறங்கி நடந்து போய் தோல் மேல கை போட்டு எடுத்த போட்டோ இல்ல, சிஎம் கேபினுக்குள்ள எடுத்த போட்டோ, பக்கத்துல அமீர் பக்காவா தோல் கொடுத்து இன்ட்ரடியூஸ் பண்ற போட்டோ. அப்ப சிஎம்க்கு தெரியாதா? எவன் செக்க நீட்டினாலும் காசு நீட்டினாலும் வாங்கிடுவாரா உங்க சிஎம்? சோ எவன் பணம் கொடுத்துட்டு ஒரு கோடி பத்து கோடி எடுத்துட்டு போனா சிஎம் டக்குன்னு பாத்திரலாம். அப்போ பதில் சொல்லிதான் நாங்க ஆகணும் பப்ளிக்கு. ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடிக்கு ஒருத்தன் இந்த உலகத்துக்கே சவால் விடுற மாதிரியான ஒரு போதைப் பொருளை ஈடுபட்டு இருக்கான்னா அவன் எப்படி உன் பக்கத்துல வந்தான்? உங்க டிஜிபி பக்கத்துல எப்படிங்க வந்தான்? இன்னைக்கு அவரை வெளி வலயத்துல உட்கார வச்சு பதில் சொல்ல வச்சுட்டீங்கல்ல. சிசிடிவி கேமராவுக்காக வந்தோம், இப்ப அந்த கேமராவே நாங்க கழட்டிட்டோம். ஏங்க அந்த கேமரா கழட்டுறீங்க?
அவர்கிட்டயே திருப்பி
கொள்ளாட்ச பணத்துல வாங்கினதை நீங்க இன்னும் மொத்தமாவே அவன்கிட்ட இருந்து ரெண்டாயிரம் கோடி வாங்கி இல்லைங்க தமிழ்நாட்டுக்கு பூரா கேமரா போட்டிருக்கணும். குற்ற உணர்ச்சி ஏங்க உங்களுக்கு வருது? இப்ப புரிஞ்சுக்குங்க, இந்த கேள்வி என்னைக்கு உங்க முதலமைச்சர் ஆரம்பிச்சிட்டாரோ இதுக்கு எல்லாத்துக்கும் விட கேடாம எங்க தலைவர் விட மாட்டார்.
இல்லை, என்சிபி ஒரு பக்கம் விசாரணை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அமைச்சர் உதயநிதிக்கு அதில் தொடர்பு இருக்கா இல்லையான்றத வந்து விசாரணைக்கு அப்புறம் தான் தெரிய வரும். அதுக்கு முன்னாடியே நம்ம அதில் வந்து அவரை தொடர்பு படுத்தி பேசுறதுல நியாயமா இருக்காது இல்லை?
சார் நாங்க தொடர்பு படுத்தல சார், உங்க ட்விட்டர் தொடர்பு படுத்துச்சு. நாங்களா ட்விட்டரை டெலீட் பண்ணோம்? நாங்களா போட்டோவை போட்டுக்கிட்டோம்? நாங்களா ப்ரொடியூஸ் பண்ணிட்டோம்? சினிமாவில் ப்ரொடக்ஷன் பண்ணுவீங்க, போட்டோ எடுத்துக்குவீங்க, டொனேஷன் வாங்குவீங்க, உங்க ட்விட்டர் டெலீட் பண்ணுவீங்க. இதுக்கெல்லாம் யார் சார் பொதுமக்கள் மத்தியில பதில் சொல்ல வேண்டியது? நீங்க தானே. அதைத்தான் ஒரு அரசியல் கட்சி தலைவர் எங்க தலைவர் கேட்கிறாரு. நீ பதில் சொல்ற பொறுப்பு இருக்கு, மடியில கணம் இல்லைன்னா நீ வெளியில வந்து சொல்லு. உங்க டிஜிபி வந்து சொல்லிட்டாருல்ல, டிஜிபி வெளியே வந்தாருல்ல சார் பப்ளிக்ல பாக்க.
ஆமாம்,
ஏன் சார் முதலமைச்சர் நீ வர மாட்ற, மருமகளை அனுப்ப மாட்ற, மகனை அனுப்ப மாட்ற?
தமிழக அரசு சார்பாக தான் டிஜிபி வந்து ப்ரெஸ் மீட்ல வந்து அவர் பேசியிருக்காரு.
சார் திருப்பி போய் பாருங்க, ஏன் அவரு கூட போட்டோ எடுத்தாருன்றதை தவிர அவர் அடுத்த வார்த்தை பேசல. நான் கேட்கறது பூரா முதலமைச்சரோட அமீரோட போட்டோ எடுத்துக்கிட்டு, தயாநிதி உதயநிதியோட போட்டோ எடுத்துக்கிட்டு, உங்க மங்கை ப்ரொடக்ஷன்ல இருக்கக்கூடிய கிருத்திகாக்கா கூட போட்டோ எடுத்ததை தான் நாங்க கேட்டுட்டு இருக்கோம்.
போட்டோ எடுத்ததெல்லாம் ஒரு குற்றமா வச்சுட்டு நம்ம பேசணும்னா நம்ம எல்லாரையும் தான் பேச வேண்டியதா இருக்கும்.
ஒன்றும் இல்லை சார், போட்டோவை வச்சுக்கிட்டு தான் சார் இங்க அரசியலே நடக்குது. எந்தெந்த போட்டோலாம் இந்த பாக்கெட்ல கலர் கலரா இருக்குதோ அந்த போட்டோவுக்கு மரியாதைக்கு தான் சார் இங்க கதவே திறக்குது அரசியல். வெறும் உங்க போட்டோவை வச்சுக்கிட்டே அரசியல் பண்றவன் உங்க கூட போட்டோ எடுத்து வச்சுட்டா என்ன அரசியல் பண்ணுவான்?
இந்த தமிழ்நாட்டு கலாச்சாரத்தை எப்படி மாத்தி வச்சிருக்க? அச்சப்படுத்தி இல்ல சார் வச்சிருக்க. எங்க ஆளை தொட்டுருவியா கேட்டிருக்கல்ல. இப்ப நீங்க சொன்னீங்கல்ல திமுக மந்திரிங்க மேல என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு, ஒன்னொன்னா நான் உங்களுக்கு சொல்றேன். உங்க மந்திரி மேல இப்ப டெல்லியில நாங்க எஃப்ஐஆர் போட்டிருக்கோம் சார்.
அமைச்சர் தாமோ அன்பரசன் மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்கீங்க.
எதுக்காக போட்டிருக்கோம்?
பிரதமர் மோடி அவர்களுக்கு கொலை மிரட்டல்.
பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன். அதே சனாதனத்துக்கு நாங்க ஸ்டாலின் பேர்ல, நான் கொடுத்த உதயநிதி ஸ்டாலின் பேர்ல கம்ப்ளைண்ட், சிஎஸ்ஆர் கூட கொடுக்கல உங்க போலீஸ். ஆனா இன்னைக்கு உயர் நீதிமன்றம் லெப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்கு. உனக்கு சனாதனத்தை பத்தி அறிவும் புரிதலும் இல்லாதனாலதான் ஒரு அமைச்சர், பொறுப்பான அமைச்சர் இப்படி தேவையில்லாத பேசி மாட்டிக்கிட்டு இருக்காங்க. நாங்க
இல்ல, அந்த வழக்கை நான் சந்திக்க தயாரா இருக்கேன்னு தானே சொல்லியிருக்காரு உதயநிதி.
சந்திச்சுதான் ஆகணும். விட்டுருவோமா? சுப்ரீம் கோர்ட்ல ஓடிக்கிட்டு தானே இருக்கு, வந்தானே ஆகணும்.
அதுல இருந்து அவர் பின்வாங்கல உதயநிதி அவர்கள்.
யார் சொன்னா பின்வாங்கலன்னு? பின்வாங்கலாம் ஏன் சார் போய் பாதுகாப்பு கேட்கிற கோர்ட்ல? வா மக்கள் மத்தியில, நான் சொன்னது உண்மைதான், அதுக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுத்து பாருங்கன்னு சொல்லிப்பாரு. அந்த தைரியம் இப்ப வரலையே. ஏன் எங்க சனாதனத்தை காணோமே? அன்னைக்கு என்ன சார் பேட்டி கொடுத்த? உயிர் உள்ள மூச்சு வரைக்கும் நான் சொன்ன சொல்ல வாங்க மாட்டேன். சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கேஸ் போனோடனே இப்ப சனாதன வாயிலே காணுமே சார். தைரியமான ஒரு மந்திரி, தைரியமான ஒரு புள்ள, பாரம்பரியமான புள்ள, இப்ப பேசிய சனாதனத்தை பாராளுமன்ற தேர்தலில் பாத்திரல உன் ரிசல்ட்டை. இதெல்லாம் வெத்து வெட்டுங்க சார். நமுத்து போன பட்டாசு. எதுக்கு நேரத்தை வேஸ்ட் பண்றீங்க? நம்ம நல்ல விஷயத்த பேசுவோம்
நீங்க ஃபர்ஸ்ட் பேசும்போது சேகர் பாபு அவர்கள் வந்து வேணும்னே வந்து பாஜக நிர்வாகிகள் மேல குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னு சொன்னீங்க. அவர் வந்து பாஜக நிர்வாகிகள் மேல குற்றச்சாட்டு வைக்கிறதுனாலதான் வந்து நீங்க அவர் மேல குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா? திமுக நிர்வாகிகளும் நில ஆக்கிரமிப்புல
சார். நான் தெளிவா சொல்லிட்டேன் சார் உங்களுக்கு. பாஜக மேல குற்றச்சாட்டு வைக்கிற சேகர் பாபு பொய் குற்றச்சாட்டு மட்டும் இல்ல, நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டு, நீதியரசர் சொன்ன தீர்ப்பையே மாத்தி கொடுக்கிறது குற்றச்சாட்டு. நான் வைக்கிற ஏவா வேலு மேல போலி பத்திரம் உருவாக்கி இருக்காரு. போலி பத்திரம் அரசாங்க சொத்தை அபகரிக்கிற நோக்கத்தோட உருவாக்கி இருக்காரு
இல்ல, உங்க மேல குற்றச்சாட்டு வைக்கிறாருன்றதுக்காக நீ
சார். நான் திமுக அமைச்சர் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறேன் சார். இப்ப என்னுடைய குற்றச்சாட்டு நீங்க சொன்னீங்க பாஜக கார ஆக்கிரமிப்பாளர்னு, நீதியரசர் தலைமை நீதியரசர் சொல்லிட்டாரு இது டெம்பிள் ப்ராப்பர்ட்டியே இல்லைன்னு. அன்னைக்கு போடும்போது எல்லாம் பண்ணீங்க, கோவில் ஆக்கிரமிப்பு இடம், கோவில் இடம் மீட்பு, கோவில் இடம் மீட்பு, கோவில் இடமே இல்லையே, என்ன பதில் சொல்றீங்க? இப்ப பாஜக கார கோயில் இடத்துல இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. சொல்லுங்க பார்க்கலாம். உங்க மந்திரி ஏவா வேலு பொது சொத்துல இல்ல, ஏரிக்கரையில இல்ல, அவர் அந்த சேல் டீடை வச்சுதான் அருண் இன்ஜினியரிங் காலேஜுக்கு பர்மிஷன் வாங்கல, வந்து சொல்லுங்க. என்ன சொல்லிருக்கீங்க ஹைகோர்ட்ல? சார் நாங்க தெரியாம வாங்கிட்டோம், இப்ப நாங்க திருப்பி கொடுத்துறோம். எப்படா திருப்பி கொடுப்ப? எப்படிங்க திருப்பி கொடுக்க முடியும்? உனக்கு சொந்தமா இருந்தா தான் நீ கொடுக்க முடியும் யாருக்குமே. நீ வாங்கினதே போர் டுவெண்ட்டில, அயோக்கியத்தனத்துல, திருட்டுத்தனத்துல, மோசடித்தனத்துல.
ஆனா இன்னைக்கு நீ எப்படி அது உனக்கு உரிமை உள்ள மாதிரி நான் திருப்பி கொடுத்துட்றேன்? நான் காதால கேட்ட வரைக்கும் டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்டாரை மிரட்டி மூணு நாள் சித்திரவதை பண்ணி அதை ரீச் பண்ணியிருக்காரு ஏவாவேலு. இதுக்கும் அவர் பதில் சொல்லித்தான் ஆகணும். இப்ப சொல்லுங்க ஆக்கிரமிப்பாளர் யாருன்னு. நான் சொல்றேன் சார், அறங்காவலர் குழு தலைவரா திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ஜீவானந்தம் காலசந்தி மரக்கட்டளையோட ஆக்கிரமிப்பாளர். நான் சொல்லல, கமிஷனர் ரிப்போர்ட் சொல்லுது. அவர் வாடகைதாரர் தான் நான் கேஸ் போட்டேன். ஆனா இன்னைக்கு அவங்க சொல்றது ஆக்கிரமிப்பாளர்னு அவங்க ரிப்போர்ட் வாங்கியிருக்காங்க. எப்படி ஒரு ஆக்கிரமிப்பாளர் கோவில் இருக்க முடியும்? கோவில் அறங்காவலர் குழு தலைவரா ஒரு ஆக்கிரமிப்பாளர் போட்டது யாரு சார்? மூணாம் தேதி தான் இந்த எலெக்ஷன் நடந்துச்சுன்னு அபிடவிட் ஹைகோர்ட்ல தாக்கல் பண்றீங்க. ஒன்னாம் தேதியே ஈன்னு பல்ல இழிச்சுக்கிட்டு ஆர்டர் கொடுக்குறார் ஏவாவேலு. இல்லைன்னு சொல்ல சொல்ல முடியுங்க? தேர்தலே நடக்கல அறங்காவலர் குழு தலைவருக்கு. ஆனா ஒன்னாம் தேதி தலைவர் இவர் எப்படி சார் சர்டிபிகேட் கொடுக்க முடியும்? ஏவா வேலுவே ஏவா வேலுவே தெற்கு கோபுரம் பக்கத்துல இருக்கக்கூடிய மாரண்டஹள்ளி கிராமத்துக்கு சொந்தமான ஒரு மடத்தையே இன்னைக்கு தூய்மை ஒரு நிறுவனம், அவர் தொண்டு நிறுவனத்துக்கு அலுவலகமா வச்சிருக்காரு. ஏன் இதுக்கு முன்னாடி திமுக ஒரு மாவட்ட ஆபீஸே அங்கதான் இருந்துச்சு. இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க? சேகர் பாபு வாய் திறக்க சொல்லுங்க. அண்ணே சேகர் பாபு அண்ணே, திமுகவில் அமைச்சர் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கார், அறங்காவலர் குழு தலைவர் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கார். ஆதாரப்பூர்வமா சர்வே நம்பரோட, இடத்து பேரோட, குறிப்பிட்ட நபர் பேரோட பாஜக குற்றச்சாட்டு சொல்லுது. பதில் சொல்லுங்கன்னு கேட்டு சொல்லுங்க.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் கொடுத்த அந்த பிரஸ் மீட்லயும் அவர் சொல்லியிருப்பாரு, ஆக்கிரமிப்பு இருக்கு, நாங்க ஒத்துக்கிறோம், நடவடிக்கை எடுத்துட்டு தானே வரோம் அப்படின்றத அவர் பதிவு பண்றாரு. இல்ல
அது என்ன சார் பிஜேபிக்காரன் ஆக்கிரமிப்புனா ராத்திரியோட ராத்திரியே நீயே ஒரு ஜேசியை வச்சு ஆர்டர் போட்டுக்கிட்டு வெடிகாலம் ஆறு மணிக்கெல்லாம் ஒரு புல்டோசரை நாலு புல்டோசரை கூட்டிட்டு நாலாயிரம் போலீஸை கூட்டிட்டு வந்து எடுப்ப. திமுக காரன் ஆக்கிரமிப்புனா விசாரிப்ப விசாரிப்ப விசாரிப்ப. இப்ப கமிஷனர் விசாரிக்கிறாரு, ஜீவானந்தம் வாடகைதாரரா இருக்கிறாரா ஆக்கிரமிப்புதாரரா இருக்குன்னு. கோர்ட்டு சொன்னதே ஆறு வார அவகாசம், ஆறு மாசம் ஆக போகுது, இன்னும் கமிஷன் உத்தரவு போடல. அறங்காவலருக்கே ரெண்டே வருஷம் தான் சார் சான்ஸ். அவர் முடிகிற வரைக்குமே உத்தரவு போட மாட்டாங்க போல. ஏன்னா உத்தரவு போட விட மாட்டார் சேகர் பாபு. அவரை கேட்காம அங்க அணு கூட அசியத்தில் நீங்க உள்ள போய் பாருங்க, கமிஷனர் இருக்கிறார், இந்த சமயம் அறநிலையத்துறை இருக்கும். ஆனா மந்திரி கேட்காம ஒரு தூசு இல்ல, ஒரு ஃபேன் சுவிட்ச் கூட போட முடியாது பொழுது. அந்த அளவுக்கு ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு அரஜ அராஜக ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிற சேகர் பாபுவோட விமர்சனம்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. பொய் பொருட்டு, அதெல்லாம் பொய்யோட பொய், பகிர்ந்தெடுத்த பொய்ன்றதை நீதிமன்ற உத்தரவு எங்களுக்கு உயர்நீதி அரசு உயர்நீதிமன்றத்தோடைய நீதி அரசர் தெல்ல தெளிவா கொடுத்துட்டார்.
சொல்றதெல்லாம் பார்த்தா அந்த துறைக்கு சேகர் பாபு அவர்கள் வந்து தகுதி இல்லாதவர் போல நீங்க பேசுறீங்க.
சார் மந்திரிக்கே தகுதி இல்ல, துறைக்கு தகுதிக்கு போயிட்டீங்க சார். ஒரு நீதிமன்ற உத்தரவுக்கே எதிர்மறையா பேசுறார் சார், அதுவும் பப்ளிக்ல, டிவி ரிப்போர்ட்ல, மீடியா ரிப்போர்ட்ல. எப்படி சார் அவரெல்லாம் நீங்க மந்திரி ஏத்துக்க முடியும்?
அமைச்சர் சேகர் பாபு வந்து முருக பக்தர்களுக்கெல்லாம் வந்து நாங்க வந்து ஆன்மீக சுற்றுலா வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
ஆமா சார், நாங்க காசி தமிழ்ச்சங்கம் நடத்தும் போது நாங்களும் காசிக்கு ஆள் அனுப்புறோம்னா எத்தனை பேர் அனுப்பிச்சான்னு ஏதாச்சும் சொன்னாரா? காசி தமிழ்ச்சங்கம் பாஜக பண்ணுச்சு, நீங்களும் காசியிலிருந்து யாத்திரைக்கு அனுப்புனீங்க, எத்தனை பேர் அனுப்புனீங்க, எவ்வளோ செலவு பண்ணி அனுப்பிச்சிங்க சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை வண்டி அனுப்பிச்சிங்க? நாங்கள் சொல்கிறோம் இத்தனை ட்ரெயினில் இத்தனை பேர் போனாங்க, இத்தனை பேர் திரும்பி வந்தாங்கன்னு நீங்கள் சொல்லுங்க. இன்னைக்கு நீங்கள் முருக பக்தர் அனுப்புறீங்க, எத்தனை பேர் அனுப்ப போறீங்க, எந்தெந்த தேதியில் அனுப்ப போறீங்க, எங்க பதிவு பண்றது, அதுல திமுக காரன் பொண்டாட்டி புள்ளியை தவிர மற்ற பேர் எத்தனை பேரை நீங்க உள்ள சேர்த்து வைங்க சொல்லலாமா? எந்த ஒரு திட்டமா இருந்தாலும் கமிஷனுக்காக மட்டுமே செய்யக்கூடியது திமுக. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில இருந்த ருக்குவுக்கு இன்னைக்கு அறுபத்தஞ்சு லட்சத்துல கட்டடத்தை கட்டுற காம்பவுண்டை ஒட்டி ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்ல அதுக்கு சட்டத்துல இடம் இல்லை. கோவிலை ஒட்டி நீங்க கட்டடம் கட்ட முடியாது அனுமதி இல்லாம. ஆனா இன்னைக்கு நீங்க கட்டுற எதுக்கு? கமிஷன் முதல்ல வந்துட்டோம், அதுக்கப்புறம் அது நின்னா என்ன இடிச்சா என்னன்ற நினைப்பாட்டுல நீங்க கட்டுற. அண்ணாமலையார் கோயில் கோபுர ராஜகோபுரத்துக்கு எதிரில் கடை கட்ட போறது சார். நீங்க மூணு அடுக்கு மாடி போட்டு நூத்தம்பது பேர் கடை கட்டணும்னு சொன்னேன்
அதுக்கு தான் இப்போ நீதிமன்றம் வந்து தடை விதிச்சிருக்காங்கல்ல.
சார். நான் நீதிமன்றத்துக்கு வழக்கு போட்ட உடனே மகாதேவன் நீதி அரசரே தானே முன் வந்து வழக்கு எடுத்துக்கிட்டார் சார். நான் ஹைகோர்ட் சீஃப் ஜட்ஜில் போடுறேன், அவர் மகாதேவன் செகண்ட் பெஞ்சில் அவரே எடுத்துக்கிட்டாரு. இதை நானே நிரந்தரமா தடை பண்றேன்ட்டாரு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அது மக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து விடலை, பூட்டி வச்சிருக்க. ஏன் சார்? தீபத்துக்கு கூட அந்த இடத்த திறந்து விடல சார். மக்கள் நின்று அங்க தீபத்தை பாக்குற இடம், அது கூட நீ திறந்து விடல. என்ன நினைப்புல? உன்னால முடிஞ்சா நீதி அரசர்கிட்ட மோதி அந்த ஸ்டேவை உடைச்சிருக்கணும், இல்லைன்னா பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து விடணும். ஏன் அங்க உள்ள விட முடியலன்னா அங்க இருந்த கடைக்காரனால நீ காலி பண்ணும்போது என்ன கட்டிங் வாங்கினன்றது தான் இப்ப பிரச்சனை. கடை கட்டி தரேன், புதுசா நூத்தம்பது கடை வரும்னா ஒரு ஒரு கடைக்கு எவ்வளவு ரூபான்னு நீங்க கலெக்ஷன் பண்ணி வச்சு அச்சூர் பண்ணிக்கிறது தான் பிரச்சனை. இப்ப அதை பொதுமக்களுக்கு விட்டா கடை காசு கொடுத்தவங்களாம் திருப்பி உன்கிட்ட கேட்பான். ஸோ அந்த காசு கொடுக்குறவனையும் தோ வருது தோ வருது தோ வருதுன்னு புலி வர கதையா இழுக்கணும், பொதுமக்களுக்கும் இடையூறு பண்ணணும்.
ஓ! அந்த வளாகம் கட்டுறதுக்கு முன்னாடியே காசு வாங்கிட்டாங்கன்னு சொல்றீங்களா?
சார் அங்க இருந்தவங்களையே நீங்க காசு கொடுத்தா வெளியே அனுப்பணும். அதுக்கு பதிலாக தான் நான் கடையை கொடுக்குறோம், அதுக்கு பதிலாக தான் ஒண்ணுக்கு மூணு மாடி கட்டுறேன், அந்த மூணு மாடி கட்டுறதுல எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு கடை கொடுக்குறன்றது தான் அங்க டீலிங்கே. இதெல்லாம் மறைமுக டீலிங், உங்களால நிரூபிக்க முடியாது நேரடியா. என் கூட வாங்க, எத்தனை பேர் எத்தனை கவுன்சிலர்கிட்ட எத்தனை சேர்மன்ட்ட எத்தனை டிஎம்கே காரங்கிட்ட கடையை அஷூர் பண்ணி வச்சுக்கிறாங்க நான் சொல்ற லிஸ்ட். அதனால திமுகவுடைய எந்த திட்டமா இருந்தாலும் சரி கலெக்ஷனுக்காகவும் கமிஷனுக்காக மட்டும்தான் இருக்கும். தயவு செஞ்சு முருக பக்தர் நலனுக்குன்னு சொல்லாதீங்க.
சரி.
அவங்களுக்கு அதுல எந்த ஒரு ஒரே ஒரு துளி அளவு கூட இந்துக்களுக்கு சாதகமா இருக்கணுன்றதுக்கு அவங்களுக்கு விருப்பம் கிடையாது. அப்படி இருக்கிறவராக இருந்தால் சேகர் பாபு மந்திரியை வச்சுக்க மாட்டார்
அடுத்து திருவண்ணாமலை கோவில் அந்த சாமிக்கான நகைகள்லாம் வந்து போலியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வந்து நீங்க முன்வைக்கிறீங்க.
சார். அது ஆண்டவனுக்கு தான் சார் வெளிச்சம். இப்ப சமீபத்துல நாங்க பார்த்தோம், ஒரு மூணு ஜாயிண்ட் கமிஷனர்ஸ் இருக்கிறவங்க, முன்னால இருந்தவங்க, அதுக்கு முன்னால இருந்தவங்க, ஈவன் ரிட்டையர்ட் ஆகி வீட்டுக்கு போனவங்க உட்பட கூப்பிட்டு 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 விசாரிக்கிறாங்க. என்னன்னு கேட்டா, அண்ணாமலையார் கோவில்ல இருந்த நகைகள் போலியா இருக்கு இருக்கிறது, உண்மையான நகை எங்க போச்சுன்னு தெரியலன்றது ஒரு குற்றச்சாட்டு. இது வரைக்கும் அதை பத்தி ஒரு தகவலை கூட ஹெச்ஆர்என்சியோ கோவில் நிர்வாகமோ வெளிக்கொண்டு வரல. ஆனா ஏன் அந்த ஜேசிகளை கூப்பிட்டு அந்த நகை எங்கன்னு கேட்கறீங்கன்ற பதிலுக்கு கூட இன்ன வரைக்கும் அவங்க வாய் திறக்க மாட்டாங்க. ஸோ திமுகனாலே கோவில்ல கொள்ளை அடிக்கிற ஒரு மிகப்பெரிய கூட்டம் அப்படின்ற அளவுக்கு மக்கள் மனசுல இவங்களுடைய நடவடிக்கை பதிஞ்சு போச்சு. ஏன்னா வேற எங்கேயுமே இவங்க போக மாட்டாங்க. ஏன்னா இழிச்சவன் இவன் ஒரே ஒருத்தன் தான். இவனை ஆறு மணி நேரம் நிக்க வச்சாலும் கேட்க மாட்டான், லைன்ல தண்ணி கொடுக்காட்டாலும் கேட்க மாட்டான், சாப்பாடு போடாட்டாலும் கேட்க மாட்டான், சாமி தரிசனத்துக்கு இவனுக்கு முன்னால ஆயிரம் பேர் போனாலும் கேட்க மாட்டான், விஐபின்னு போனாலும் கேட்க மாட்டான், அபிஷேகதாரர் கட்டளைதாரர் உபயதாரர் போனாலும் கேட்க மாட்டான். இறைவா நான் உன்னை நம்பி வந்துட்டு எல்லா கொடுமையும் நான் தாங்கிக்கிறேன், தயவு செஞ்சு என் நினப்புல இருந்து நீ அகலாதன்னு மட்டும்தான் இவன் வேண்டுவான். அதனால இவங்க ஆட்டம் பூரா ஆடுவாங்க. அதனால திமுக இந்துக்களுக்கு ஒரு காலமும் நல்லது செய்யாது. இந்த மாதிரியான நகை மோசடிகள் இப்ப தலை தூக்க ஆரம்பிச்சிருக்கு. திமுகவுல எப்பயுமே நகையை திருடுறவங்க, சொத்தை திருடுறவங்கன்ற பேச்சு காலகாலமா இருக்கு. அண்ணாமலையார்ட்ட கையை வச்சாங்கன்னா அவங்க பஸ்பம் ஆயிடுவாங்க. ஏன்னா அது அனல் நெருப்பு. அதனால திமுகவை பொறுத்த வரைக்கும் தயவு செஞ்சு நாடகம் ஆடாதீங்க, பொய் சொல்லாதீங்க. உங்க சாயம் உடனடியா வெளுத்துரும். அதெல்லாம் எங்க அண்ணாமலை தலைவர்கிட்ட வச்சுக்காதீங்க. நீங்க முதலமைச்சரே கேஸ் போட்டாலும் சரி, உங்க சாயத்தை வெளுக்க வச்சிருவோம்.